நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுகவினுடைய தலைமையில் அமைய பெற்றிருக்கக்கூடிய கூட்டணியில் புதிய தமிழகம் அங்கம் பெற்று எங்களுக்கு அழைக்கப்பெற்றக்கூடிய தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் புதிய தமிழகம் கட்சி போட்டியிட இருக்கிறது புதிய தமிழகம் கட்சி துவங்கப்பெற்று இருபத்தி ஏழு ஆண்டுகள் நிறைவுற்று நாங்கள் இருபத்தி எட்டாவது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கிறோம் புதிய தமிழகம் கட்சி துவங்க பெற்ற நாளிலிருந்து நாங்கள் ஏறக்குறைய பத்துக்கும் மேற்பட்ட சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களில் களம் கண்டிருக்கிறோம் எல்லா தேர்தல்களிலுமே நாங்கள் தேர்தல் ஆணையத்தால் புதிய தமிழகம் கட்சிக்கு என்று ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு சின்னத்திலேயே போட்டிட்டுருக்கிறோம் இடையிலே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் மட்டும் நாங்கள் வந்து கூட்டணி சின்னத்திலே போட்டியிட்டோம் இப்பொழுது நடைபெறக்கூடிய இந்த தேர்தலில் எங்களுக்கு சிறப்பு சின்னம் தனி சின்னம் ஒதுக்க கோரி நாங்கள் தேர்தல் ஆணையத்திடம் ஏற்கனவே பிப்ரவரி மாதத்திலேயே மனு அளித்து அவர்கள் உரிய நேரத்தில் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினாலே கடந்த பதினைந்தாம் தேதி டெல்லி உயர்நீதிமன்றத்திலேயே வழக்கு தொடர்ந்து உடனடியாக எங்களுக்கு வந்து நாங்கள் கேட்டிருக்கக்கூடிய டிவி சின்னத்தை ஒதுக்கி தருமாறு தேர்தல் ஆணையத்துக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது இன்னும் ஓரிரு நாளில் எங்களுக்கு அந்த சின்னம் ஒதுக்கப்படும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்று சொன்னால் இப்பொழுது பாரதிய ஜனதா க கட்சியினுடைய கூட்டணியில் அங்கம் பெற்றுக்கூடிய கட்சிகளுக்கு அவர்களுக்கு இடம் ஒதுக்கப்பட்டு உடனே உடனடியே ஓரிரு மன்னத்திலேயே சின்னங்கள் வழங்கப்படுகிறது எனவே தேர்தல் ஆணையம் நியாயத்தினுடைய அடிப்படையில் ஜனநாயக ரீதியாக எந்த விதமான இல்லாமல் புதிய தமிழகம் கட்சிக்கும் நாங்கள் வந்து ஒரு தொகுதியில் போட்டியிடுகிறோம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதே சின்னத்தில் தான் போட்டியிட்டோம் ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டியிட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்றத்தில் தனித்து அறுபத்தி ஒரு தொகுதியில் போட்டியிட்டதும் அதில் தான் போட்டியிட்டோம் எனவே அந்த நியாயத்தினுடைய அதனுடைய அடிப்படையில் எங்களுக்கு வந்து நாங்கள் கேட்டிருக்கக்கூடிய சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம் அதுதான் சரியாக இருக்க முடியும் ஒருவேளை அது ஒதுக்கப்படவில்லை என்று சொன்னால் வேறு சின்னத்தை நாங்கள் தேர்ந்தெடுத்து நாங்கள் வந்து அதில் தான் வந்து போட்டிடுவோம் எனவே அதை வந்து நான் புதிய தமிழகத்தில் வந்து பல பேர் வந்து இந்த சின்னமாக அந்த சின்னமாக என்று தேர்தல் தேவையில்லாமல் குழப்பத்தை உருவாக்குகிறார்கள் அதனால் வந்து புதிய தமிழகம் கட்சி இப்பொழுது நாங்கள் ஏற்கனவே போட்டியிட்ட அந்த சின்னம் தேர்தல் ஆணையத்தால் ஒதுக்கப்பட்டால் அந்த சின்னம் அதாவது இந்த டிவி சின்னத்திலே போட்டியிடுவோம் ஒருவேளை வந்து அது ஒதுக்கப்படலை வேறு சின்னம் ஒதுக்கப்பட்டால் அந்த சின்னத்தில் போட்டியிடுவோம் எனவே அது தனி சின்னம் தான் எனவே கூட்டணி கட்சியினுடைய சின்னம் இல்லை என்பதை நான் அந்த நேரத்தில் தெளிவுபடுத்த விரும்புகிறேன் ஏன்னா அது வந்து புதிய தமிழக கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் அந்த குழப்பம் வரக்கூடாது மக்களுக்கும் அந்த குழப்பம் வரக்கூடாது கூட்டணி கட்சிக்காரர்களுக்கும் இந்த சின்னம் இந்த குழப்பம் வரக்கூடாது நாங்கள் போட்டியிடக்கூடிய ஒரே சின்னம் ஒரே தொகுதி அந்த தொகுதியில் நாங்கள் தனித்து போட்டியிட்டால் தான் இந்த கட்சியினுடைய தனித்துவத்தை நாங்கள் நிரூபிக்க முடியும் மக்களை பொறுத்த மட்டும் எங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்த்திங்கன்னா நாங்கள் புதுசாக முதல்வர் தேர்ந்தெடுத்தோம் எங்களுக்கு ஓ ஓட்டப்படாரம் சட்டமன்ற தொகுதியில் இருபத்தி ஏழாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வச்சாங்க இன்னொரு தொகுதி நிலக்கோட்டையில் இருபத்தி ஒன்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் விஜய்க்கு வைச்சாங்க அதனால் மக்களுக்கு வந்து சின்னங்கள் பெரிய அளவுக்கு பொருட்டாக இருப்பதில்லை எங்களை வெற்றி பெற வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் மக்கள் வந்து தேடிப்பிடித்து நிச்சயமாக வந்து வாக்களிப்பார்கள் எனவே அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது எனவே யாரும் இது குழப்பத்துக்கு ஆளாக வேண்டியதில்லை புதிய தமிழகம் கட்சி தேர்தல் ஆணையத்தால் ஒதுக்கப்படுகின்ற அந்த சின்னத்தில் தான் போட்டியிடும் என்பதை நம்முடைய ஊடக நண்பர்கள் வாயிலாக நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன் ஒரு ஒருவர் ஒரு நிமிஷம் நான் பேசுகிறேங்க அடுத்து வந்துங்க தேர்தல் தேதியை அறிவித்த போது தலைமை தேர்தல் அவர்கள் பல்வேறு நல்ல கருத்துக்களை நான் வந்து முழுமையாக பார்த்து ஏறக்குறைய ஒரு மணி நேரத்துக்கு மேலாக அவர் ஆற்றிய உரை அதில் பல விஷயங்கள் பேசிட்டு வந்தார் அதில் இந்த முறை இந்தியாவில் வந்து ஒரு நாணயமான தேர்தல் நடத்தப்பட வேண்டும் அதாவது வந்து பணபலம் அதிகார துஷ்பிரயோகம் ஆழ்பலம் இல்லாமல் அந்த தேர்தல் நடைபெற வேண்டும் என்பதை பற்றி அவர் குறிப்பிட்டார் நான் அந்த ஏறக்குறைய அவர் வந்து மூணு மணிலேருந்து நாலு நாலரை மணி வரலும் பேசுகிறதெல்லாம் முழுமையாக நான் பார்த்தேன் தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த அறிவிப்பு வந்து ரொம்ப பாராட்டக்கூடியது அதை அப்படியே அமலாக்குனாங்கன்னா நிச்சயமாக இந்திய ஜனநாயகத்துக்கு ஒரு விடிவு காலம் வரும் என்று நம்புகிறேன் அதுவும் குறிப்பாக அண்மை காலமாக தமிழகத்தில் வந்து பணபலமும் அதிகார பலமும் ஆள் பலமும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக ஒரு ஜனநாயகத்தையே வந்து திசை திருப்பக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இங்கே இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த கருத்துக்கள் அந்த கொள்கைகள் முழுமையாக அமலாக்கப்படுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் ஏன்னா அது வந்து வெற்று அறிக்கையாக போய்விடக்கூடாது அது அமலாகணும் எந்த காரணத்தை கொண்டு இந்த கடந்த பத்து ப பதினைந்து ஆண்டு காலமாக தமிழகத்தை பிடித்திருக்கக்கூடிய ஒரு தவறான வார்த்தை அந்த வார்த்தை அது ஒழியணும் எந்த விதமான பணபலமோ அதிகார திருஷ்டி பிரயோகமோ இலவசங்களோ எதுவுமின்றி நல்ல வேட்பாளர்களை மக்களுக்கு தொண்டாற்றக்கூடிய வேட்பாளர்களை மக்களுக்கு அறிவுமான வேட்பாளர்களை மக்களோடு பழகக்கூடிய வேட்பாளர்களை மக்கள் சுதந்திரமாக தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அளவிற்கு இந்த தேர்தல் அமைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள் எனவே தேர்தல் ஆணையம் தேர்தல் இந்த தமிழ்நாட்டு தேர்தல் அதிகாரி அவர்களும் இதை முழுமையாக அமல்படுத்துவார் என்று நான் கருதுகிறேன் போல் ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தலுக்கு கூடிய அதிகாரிகள் மற்ற அதிக காவல்துறை அதிகாரிகள் வருவாய்த்துறை அதிகாரிகள் இந்தியாவுடைய தேர்தல் அதிகாரிகளுடைய அந்த நோக்கத்தை புரிந்து கொண்டு முழுக்க முழுக்க ஒரு நியாயமான தேர்தல் நடத்துவதற்கு வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் இந்த தேர்தலை பொறுத்த மட்டும் இப்பொழுதுகளிலும் மும்முனை போட்டி நிலவுகிறது நான் புதிய தமிழகம் கட்சியினுடைய தொண்டர்களுக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள் எந்த விதமான எதிர்பார்ப்புகளுக்கும் ஆளாக தமிழகத்திற்கு கூடிய முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகள் அதேபோல் பாண்டிச்சேர்புற நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளையும் அந்த தொகுதியை வந்து அதிமுக போட்டியிடலாம் அல்லது கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் போட்டியிடலாம் யார் போட்டியிடலாம் சரி நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளருக்கு தாங்களாகவே முன் வந்து அவர்கள் வந்து களப்பணியாற்றி கூட்டணி கட்சியினுடைய வெற்றிக்கு வந்து அவர்கள் பாடுபட வேண்டும் இதுதான் வந்து நாம் நான் வந்து புதிய தமிழ் கட்சியினுடைய நிர்வாக திட்டத்தில் எதிர்பார்ப்பேன் அதே போல் கூட்டணி அஇஅதிமுக தேமுதிக அல்லது வந்து எஸ்டிபிஐ உள்ளிட்ட அனைத்து பல வரக்கூடிய அனைத்து கட்சிகளுமே ஒட்டு மொத்தமாக ஒருங்கிணைந்து பணியாற்றினால் நிச்சயமாக இந்த தேர்தலில் எல்லா விதமான கருத்து கணிப்புகளையும் உடைத்தெறிந்து மிகப்பெரிய அளவுக்கு அஇஅதிமுக புதிய தமிழக உள்ளிட்ட கூட்டணி மிகப்பெரிய மகத்தான வெற்றி பெறக்கு உண்டான களம் இருக்கிறது தளம் இருக்கிறது என்பதையும் நான் தெளிவத்துக் கொள்கிறேன் நம்பிக்கையோடு பணியாற்றணும் இணைந்து பணியாற்றணும் ஒன்று ப்ளஸ் ஒன்று இரண்டு அது நான்காகலாம் எட்டாகலாம் அது பதினாறு ஆகலாம் அதனால் நம்பிக்கையோடு பணியாற்றுங்கள் என்பது தான் அஇஅதிமுக புதிய தமிழகம் எஸ்டிபிஐ தேமுதிக தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் ஆகும் புதிய தமிழகம் தென்காசி தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் அதாவது வந்து விளக்கமாக ஜனநாயக ரீதியாக தான் நாங்கள் முடிவெடுப்போம் தான் கூட்டணி முடிவாச்சு அதனால் வந்து எல்லாத்துக்கும் மாவட்ட செயலாளர்கள் எல்லாத்திலேயும் அங்கே வந்து மனு கொடுங்கன்னு சொல்லிக்கிறோம் இருபத்தி நாலாம் தேதிக்குள்ளே யார் போட்டியிடுவது என்பது மனுக்கள் எல்லாம் பெயரிட்டு எல்லாருடைய கருத்தை பெற்றுக்கொண்டு வேட்பாளர்கள் வந்து வேட்பாளர் வந்து அறிவிக்கப்படும் அடுத்து வந்துங்க ரொம்ப முக்கியமாக வந்து நான் அந்த கடந்த ஒரு பதினஞ்சு நாளாக சென்னை வர முடியல தென்காசி மாவட்டம் சங்கரங்கோயிலில் கடந்த எட்டாம் தேதி என்று இருபதாவது வந்து அந்த வைகாசி அதாவது சிவகாசி மகா சிவராத்திரி என்று ஒரு வேன் டிரைவர் அந்த வேனுக்குள்ளேயே காவலர்களால் அந்த ச சங்கரோவில் சரகத்துக்கு உட்பட்ட மூன்று காவலர்கள் அடித்துக்கொள்ள செய்யப்பட்டு எ பத்து பன்னெண்டு தினங்கள் ஆகிப்போச்சு இன்னைக்கு இருபது பதிமூணு தினங்கள் ஆகிப்போச்சு இன்று வரையிலும் அந்த காவலர்கள் மீது பெயர் குறிப்பிட்டு எஃப்ஐஆர் கொலை குற்றம் பதிவு செய்யப்படல இதுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து எஃப்ஐஆர் காப்பி கொடுக்குறவங்களுக்கு பத்து இடத்துல அந்த காயம் இறந்து போனவருக்கு காயம் இருக்குது உள்ளுக்குள்ளே பிரெயின் ப்ளீடிங் இருக்குதுங்க இத்தகு இருந்த பிறகும் கூட ஏன் வந்து காவல்துறை வந்து அவர்கள் மீது வந்து பெயர் குறிப்பிட்டு வழக்கு பதிவு செய்ய மறுக்கிறாங்க அவங்களை கைது செய்ய மறுக்கிறாங்கன்னு தெரியல இன்றைக்கி அந்த பாடி பதினஞ்சாவது பதிமூணு பதிமூணு பதினஞ்சாவது தினமாக இன்றைக்கி வந்து அவர்கள் உடற்பயை பெற்றுக்கொள்ளாமல் அந்த குடும்பத்தாரும் முத்தார்வர்களும் போராடி கொண்டிருக்காரு அதனால் ஒரு ஒரு டிஎஸ்பி ஒரு ஏஎஸ்பியில் இருக்கக்கூடிய ஐபிஎஸ் அதிகாரியே வந்து நீங்கள் பெயர் குறிப்பிட்டு எஃப்ஐஆரில் போட்டிங்க அவர் மேலே ஒரு பள்ளப்பிடுங்குனார் என்று இருக்காங்க அம்பாசமுத்திரன் டிஎஸ்பியே பள்ளப்பிடுங்கினார் அப்படிங்கிற ஒரு சாதாரண ஒரு இதுக்காகவே அவர் மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணி நீங்கள் பெரிய நடவடிக்கை எடுத்தீங்க ஒரு ஒரு சாதாரண ஒரு ஏழை எளிய ஒரு வாகன ஓட்டுநரை மாலை ஆறு மணி அளவில் பதில் சொல்லப்போனால் சங்கரன் கோயில் நகரத்தினுடைய மையப்பகுதியில் வேனுக்குள்ளே ஏறி மூன்று பேர் மிதித்து கொலை செஞ்சு அடித்து கொலை செஞ்சுக்கிறாங்க அதுக்கு அதை ஏன் பாதுகாக்கிறீங்க தவறு யார் செஞ்சால் ஏன் நடவடிக்கை எடுக்க மறுக்கிறீங்க ஏன் ஒட்டுமொத்த காவல்துறையும் இந்த இந்த இழிவு சுமந்து கொள்ளணும் மூன்று பேரை பாதுகாக்கிறதுக்காக வந்து காவல்துறை வந்து இப்படி மௌனம் சாதிக்கலாமா அந்த அரசு மௌனம் சாதிக்கலாமுதான் கேள்வி இது சம்மந்தமாக தமிழ்நாடு முதலமைச்சர்களுக்கு டிஜிபி அவர்களுக்கு எல்லாருக்குமே நான் கடிதம் எழுதிட்டேன் அதனால் வந்து இது தேர்தல் நேரம் எல்லாம் மறந்துடுவாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது அந்த அந்த முருகனுடைய அந்த ட்ரை ஓட்டனுடைய படுகொலைக்கு காரணமான மூன்று காவலர்கள் மீது கொலைக்கட்டை பதிவு செஞ்சு ஏன்னா எஃப்ஐஆர்லாம் இந்த போஸ்ட்மார்ட்டமெல்லாம் வந்துருச்சுங்க இனி வேறு ஒன்றும் இல்லை அதனால் பதிவு செஞ்சு உடனடியாக வந்து அவங்க கைது செய்யணும் அதுதான் நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் ஆகும் அதாவதுங்க ஏன் ஒருத்தரை மட்டும் சுட்டி காட்டுறீங்க தேர்தலில் ஒவ்வொரு தொகுதியிலையும் மும்முறை போட்டின்னு சொல்லிவிட்டேன் ஆனால் தனிப்பட்ட முறையில் யாரையும் வந்து நம்ம குறிப்பிட்டு பேச வேண்டியதில்லை எங்களுடைய இலக்கு தென்காசி நாடாளுமன்ற எங்கள் வந்து தென்காசி தான் தென் தமிழகத்துக்கு திறவுகோல் என்று கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக அதுக்குள்ளேயே முகாமிட்டு நாங்கள் பணியாற்றி வருகிறோம் தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டினுடைய வாசப்படியும் நாங்கள் ஏறி இறங்கியிருக்கிறோம் அதனால் வந்து அந்த தொகுதியினுடைய வெற்றியின் மூலமாக தூத்துக்குடி திருநெல்வேலி தேனி திண்டுக்கல் புதுக்கோட்டை திருச்சி வெளி இருக்கக்கூடிய மாவட்ட மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய குரல் கொடுக்க முடியும் அந்த மக்களுக்கு ஆதரவாக இருக்க முடியும் அந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு நாங்கள் அடிவர முடியும் என்ற அடிப்படையில் நாங்கள் அதில் முகாமிட்டு அந்த மக்களோடு மக்களாக இருக்கிறோம் எனவே நாங்கள் வந்து மக்களுடைய ஆதரவை பெற்று வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்போடு பணியாற்றி கொண்டிருக்கிறோம் எங்களுக்கு வேறு யாரை பற்றி இங்கே இல்லை மக்களோடு மக்களிடத்தில் போவோம் மக்களிடத்தில் கேட்போம் மக்கள் வாக்களிப்பார்கள் நாங்கள் வெற்றி பெறுவோம் யாருக்கும் இது வந்து நாங்கள் வந்து மலையோடு மோதிக்கொண்டிருக்கின்ற பொழுது கூழாங்கல்களுக்கெல்லாம் நாங்கள் பரிசுவதற்கு தயாராகலை அதை பற்றி நீங்க விட்டுருக்க இப்போது இப்போ சொல்லப்போனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுக புதிய தமிழகங்கள் கூட்டணிக்கு வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு எல்லாம் கிடையாது மிக முக்கியமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இன்று ஆட்சி இருக்கக்கூடிய திமுக வந்து அவங்க எம்பி நாடாளுமன்ற தேர்தல் முதல்ல பல வாக்குறுதிகளை கொடுத்தார் அவர்கள் கொடுத்த எந்த வாக்குறுதியுமே காப்பாற்றலை ஒரு நாடாடு வந்த உறுப்பினர் கூட கடந்த அஞ்சு வருஷத்தில் பெரிய அளவுக்கு வந்து அந்த மக்கள் அதாவது வந்து வாக்களித்த மக்களுடைய அபிலாசிகள் நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு அவர்கள் செயல்பாடுகள் இல்லை ஒட்டு மொத்தமாக அந்த அந்த கூட்டணி இந்தி கூட்டணி சொல்லக்கூடிய அவருடைய அனைவருமே அவர்கள் வந்து மக்களுக்கு ஏமாற்றத்தை அளித்திருக்கிறார்கள் அதை மட்டும் சுட்டி காட்டுவோம் அவங்க வந்து மக்களை மீண்டும் மீண்டும் ஏமாற்ற வருகிறார்கள் இந்த மக்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் சட்ட அதாவது நாடாளுமன்ற தொகுதிக்கு மக்களுடைய அந்த மக்களுடைய அந்த மக்களுடைய நலன் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் இரண்டையுமே அவங்க கைவிட்டாங்க எனவே அந்த இரண்டையும் நிறைவேற்றுவதற்கு உண்டான வாய்ப்பளியுங்கள் என்பது எங்களுடைய கோரிக்கையாக எங்களுடைய முக்கியமான பிரச்சாரமாக இருக்கு சரி அது அது வந்து நீங்கள் அந்த கட்சிக்கு வந்து நீங்கள் அடிக்கிற ஒரு நாளைக்கு நாலு தடவை பார்க்குறீங்க இந்த இந்த ஏர்போர்ட்டில் பார்க்குறீங்க அந்த ஏர்போர்ட்டில் பார்க்க நடந்தால் பார்க்குறீங்க ஓடினா பார்க்குறீங்களே பிறந்தால் பார்க்குறீங்க அவங்க எடுத்து அவங்க நிறுத்தி நீங்கள் கேள்வி கேட்கணும் அதுக்கு பரிசொல்ல கடமைப்பட்டவர்கள் அவர்கள் தான் இல்லை நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து சமூக நல்லிணக்கம் மட்டுமே எங்களுடைய குறிக்கோள் என்னை பொறுத்த மட்டும் இல்லை நாங்கள் இந்த தொண்ணூற்றி ஆறு சட்டமன்ற உறுப்பினரான காலத்திலிருந்து தென்தமிழகத்தில் வந்து கல்வி வளர்ச்சி தொழில் வளர்ச்சி வணிக வளர்ச்சி விவசாயம் இது நாளும் வளர்ந்துச்சுன்னா இளைஞர்கள் மத்தியில் வந்து வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு விட்டால் அவர்கள் முன்னேறி செல்வது பார்ப்பார்கள் சண்டை சக்தர்கள் வரார் எனவே அங்கே தொழிற்சாலைகளை கொண்டு வந்தால் அங்கே வந்து வியாபாரம் வணிகம் நல்லா இருந்ததுன்னா கல்வி நல்லா இருந்தால் அப்போ உயர்கல்வி நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து பிற்போக்கு சிந்தனைகள் மறைந்துவிடும் நல்ல சிந்தனைகள் உருவாகும் சகோதரத்துவம் உருவாகும் எனவே எங்களுடைய நோக்கமே வந்து அதனால் தான் தென் தமிழ் முகத்தினுடைய வளர்ச்சியை மையமப்படுத்த நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து மதுரையிலிருந்து குத்தால விரலும் வந்து மனிதங்கள் போராட்டத்துக்குறோம் மதுரையில் இருந்து அதே போல் திருநெல்வேரலும் தொடர்ந்து வந்து ஆர்ப்பாட்டங்கள் போராட்டம் நடக்கிறது என்னுடைய நடத்தி இருக்கிறோம் எங்களுடைய நோக்கத்தை பொறுத்தளவு வளர்ச்சியின் கல்வி வளர்ச்சி தொழில் வளர்ச்சி உட்பட மனித மேம்பாடு வளர்ச்சியின் மூலமாக சமூகங்களுக்கு கூடிய மிகப்பெரிய நல்லிணக்கத்தை உருவாக்க முடியும் முற்போக்கு சிந்தனைகளை உருவாக்க முடியும் பரந்த மனப்பான்மையை உருவாக்க முடியுங்கிறது தான் எங்களுடைய கான்செப்ட் ஈக்குவாலிட்டி இன்டி அவங்களுக்குள்ள வந்து எல்லாருடைய எல்லாருக்கும் வருமானம் வர போது எல்லோரும் காரில் போகிறபோது எல்லோரும் பங்களாரில் இருக்கிற போது சண்டை போடுறதற்கு சச்சரிசருக்கு நேரம் இருக்காது எனவே ப்ராஸ்பரிட்டி ஃபார் ஆர் எல்லோருக்கும் எல்லா வளங்கிறது தான் புதிய தமிழகத்தினுடைய லட்சியம் அங்கே இருக்கக்கூடிய தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லோருக்கும் ப்ராஸ்பரிட்டி ஃபார் ஆர் எல்லோருக்கும் நல்ல வளத்தை உருவாக்குறது தான் எங்களுடைய லட்சியம் அப்படி வந்துருச்சா அந்த அந்த சிந்தனைக்கு வாய்ப்பே இருக்காதுங்க இல்லை அது எல்லாம் நாங்கள் வந்து நான் சொல்கிறேன் மொத்தமாக வந்து எல்லாத்துக்கும் வளர்த்து கொண்டு வரும்போது அது இதுக்கு எல்லாருக்கும் எல்லாருக்கும் செஞ்சு தான் அரசு பார்த்து பார்த்து தான் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது பார்க்காமலே வந்து யார் வந்து கீழே இருக்கிற கே குழியில் இருக்கிறாங்க யார் மேட்டில் இருக்கிறாங்க கீழே இருக்கிறவங்க யார் இருந்தாலும் செஞ்சுட்டு போக வேண்டியதில் ஏன் இந்த சாதி அந்த சாதியை பார்க்குறேன் அதனால் எல்லோருக்கும் சாதி மதம் மொழி இனம் எதுவுமே பார்க்காமல் நல்ல கல்வி கொடுங்க அடிப்படையிலேயே ஆரம்ப கல்வி நல்ல கல்வி கொடுங்க உயர்கல்வி நல்ல கல்வி கொடுங்க எல்லாருக்கும் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க வாய்ப்பு கொடுங்க எந்த விதமான பயாசம் இல்லாமல் அரசியல் இல்லாமல் கொடுங்க நிச்சயமாக தமிழ் சமுதாயம் உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய முன்னோடி சமுதாயமாக வளரும் நீங்கள் தான் சொல்லணும் நாங்கள் வந்து போராட்டத்திலேயே பிறந்து போராட்டத்திலே வளர்ந்து போராட்டத்திலேயே இருந்தோம் இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து அந்த போராட்டத்தையெல்லாம் வந்து ஒரு வளர்ச்சி பணிக்கு ஒரு சமுதாயத்தில் வந்து சட்டமன்றங்கள் நாடாளுமன்றம் மூலமாக வலுவான பொருள் எடுத்து இப்போ நாங்கள் ஏன் நாடாளுமன்றம் தொடர்ந்து வந்து நாங்கள் தென்காசி பொருள் வைக்க குறிவைக்கிறது காரணமே இது ஒரு முன்னுதாரணமாக இருக்குது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்று சொன்னால் இவ்வளவு தூரம் செய்ய முடியுமா ஏன் மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் செய்யாமல் இருந்தாங்க கிருஷ்ணசாமி ஜெயிச்சு போனார் புதிய தமிழ் ஜெயிச்சு போச்சு அவங்களால் செய்யறது ஏன் மற்றவங்களால் செய்ய முடியல அப்படிங்கிறதுக்கு ஒரு முன்னுதாரணங்கிறது தான் எங்களுடைய நோக்கம் அதனால் நாங்கள் நடைமுறையில் வெற்றி வெற்றி பெற்று நடைமுறையில் அந்த ஒரு நாடாளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் செய்ய முடியுமா என்பதை திமுக தேர்தல் அறிக்கையில கடந்த தேர்தல் அறிக்கையாகட்டும் இந்த தேர்தல் வந்து வந்து நீட் தேர்வு ரத்து செய்வோம் குடியுரிமை சட்டம் அகற்றப்படும் பொதுச்சு சட்டம் அமல்படுத்தப்படும் அதே மாதிரி வந்து கேஸ் விலை வந்து ஐநூறு ரூபாய் குறைக்கப்படும் பெட்ரோல் விலை எழுபத்தி ரூபாய்க்கு இது பண்ணப்படும் அந்த மாதிரி நிறைய தேர்தல் அறிக்கை இதில் வந்து சில தேர்தல் கடந்த தேர்தலிலுமே அவங்க திமுக வந்து அதே நாங்கள் வந்து இருபத்தி நாலாம் தேதி திருச்சியில் வந்துங்க வேட்பாளர் அறிமுக கூட்டம் அதே போல் வந்து கூட்டணி கட்சி தலைவரோட கூட்டம் நடக்குது நிச்சயமாக வந்து நீங்கள் சொன்ன கருத்துக்களை எடுத்துக்கொண்டு அதே போல் அவங்க என்னென்னலாம் அறிக்கை கொடுத்தாங்க இதெல்லாம் அவங்க வந்து அந்த ஒன்றையுமே நிறைவேற்றலை அப்படிங்கிறத நிச்சயமாக அம்பலப்படுத்துவோம் இல்லை நாங்கள் என்ன சொன்ன அதாவது ப்ராஸ்பெரிட்டி ஃபார் ஆல் தென்கா தென்காசி தொகுதி வந்து அது தொழில் ரீதியாக மிக மிக பின்னங்கி இருக்கு ஒரு ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலை கூட அது ஐநூறு பேருக்கு வேலை கொடுக்கக்கூடியது அது நூறு பேருக்கு வந்து ஒட்டுமொத்த வேலை கொடுக்கக்கூடிய தொழிற்சாலை கூட கொண்டு வரப்படலைங்க கடந்த அஞ்சு வருஷத்தில் வெற்றி பெற்ற திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற தென்காசி என்று வாய்திருந்தும் கூட பேசுது எப்படி அங்கே வரும் ஆயிரக்கணக்கான பிரச்சனை இருக்குதுங்க அந்த தென்காசி மாவட்டத்தில் இயற்கை வளம் மேற்கு தொடர்ச்சி மலையில் இயற்கை வளம் இருக்குதுங்க எத்தனையோ நதிகள் உற்பத்தியாகி எல்லா வந்து செண்பகான கட்டில் எல்லாம் பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது அதாவது வந்து தென்காசி மாவட்டத்தினுடைய பகுதி இருக்கக்கூடிய அந்த பகுதியில் வந்து அந்த மலைப்பகுதியில் உற்பத்தியாகி வீணாக வந்து கே கேரளா எல்லைக்குள் போகக்கூடிய நதி எல்லாம் கிழக்கு நோக்கி திருப்பினாலே தென்காசி தூத்துக்குடி திருநெல்வேலி விருதுநகர் மாவட்டம் வரையிலும் வந்து மிகப்பெரிய அளவுக்கு செழிப்படையுங்க ஆனால் யாரும் குரல் கொடுக்கவே இல்லை அது என்ன இஷ்யூமும் தெரியல நான் தான் அத்தனை பேர் இருந்தாங்க நான் தான் வந்து அந்த செம்புகணையினுடைய தலையணை போய் நேரடியாக போய் பார்த்துட்டு வந்தேன் ஸோ அது மாதிரி பல இஷ்யூஸ் இருக்குதுங்க அதெல்லாம் வந்து அந்த இஷ்யூஸெல்லாம் நாடாளுமன்றத்தில் முறையாக எடுத்து வைத்து நிச்சயமாக அந்த தென்காசியை வந்து தொழில் ரீதியாக உணற்றுவோம் அந்த மக்களுடைய விவசாயத்துக்கும் ப பவரமாக இருப்போம் நல்ல உயர்கல்வி நிறுவனங்களையும் கொண்டு வருவோம்

சின்னம் திடச்சா தான் மக்களுக்கு வித்தின் ஏன் அவர் ஒரே மணி நேரத்துக்குள்ளே மக்களுக்கு வந்து சின்ன போய் சேர்ந்துருங்க அவங்க சொன்னதில் எதாவது ஒன்று வந்து நிறைவேற்ற முடிஞ்சுக்கிறாங்க எத்தனை முறை ஆட்சி இருந்துக்கிறாங்க மத்திய ஆட்சியில் வந்து கொடுத்துருக்குறாங்க ஏதாவது வந்து என்னங்க இது வந்து ஆட்சி இல்லாத போது ஒன்று சொல்கிறது ஆட்சியில் இருந்தால் ஒன்று சொல்கிறது ரெண்டாயிரத்தி அன்பு பழசெல்லாம் கூட மறந்துடுங்க நீங்கள் ரெண்டாயிரத்தி நாலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தாண்டு காலம் வந்து அவங்க ஆட்சியில் பங்கு விட்டாங்கல்ல எட்டு மந்திரிகள் இருந்தாங்கள்ல சட்டமந்திரியே வந்து திமுகவுடைய சட்டமன்ற மத்திய சட்டமந்திரியாக இருந்தார் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க என்ன நடவடிக்கை எடுத்தாங்க ஏன் அன்னைக்கு வந்து ஆளுநருடைய ஆளுநரை எல்லாம் படிக்கலாமல்ல அப்போது இந்த தமிழ்நாட்டு மக்களை ஏமாடுகள் என்று நினைக்கிறார்களா தமிழ்நாட்டு மக்களை வந்து ஒவ்வொரு தேர்தலுக்கும் வந்து அஞ்சு வருஷத்துக்கு முதல் கொடுத்து அப்படியே மருந்து போட்டு இன்றைக்கி ஊர் ஊராக போய் மக்கள்கிட்ட வந்து கோரிக்கை வைக்கிறது சொன்னால் இதில் இதை விட என்ன ஏமாத்திருக்க முடியும் இந்த தடவை தான் திமுக முழுமையாக அம்பலப்பட போகிறது அம்பலப்படுத்தப்பட போகிறார்கள் இதில் வந்து இது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல விஜயபாஸ்கர் அவர்கள் மீது வந்து ஏற்கனவே ரொம்ப வருஷத்துக்கு முதல் ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயும் எப்போது பதிவு பண்ணிக்கிறாங்க எப்போ பண்ணிக்கிறாங்க இன்றைக்கி தேர்தல் நடக்கிற போது இன்றைக்கி இருபத்தி ஒன்றாந்தேதி தான் ஈடிக்குன்னு தெரியுமா இடி நீங்கள் சுதந்திரமாக செயல்படுவீங்கன்னு சொல்ல கடந்த மூணு மூன்று மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் மணல் கொள்ளையை வந்து நீங்கள் க கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக ஜிபிஎஸ் வச்சு ட்ரோன் வச்சு கண்டுபிடிச்சி நூறு மிடங்கு அதிகமாக மணல் கொள்ளை நடந்திருப்பதாக நீங்கள் சொன்னீங்களே என்ன நடவடிக்கை வாட் இஸ் அப் நீங்க அங்கங்கே ஏடி விடுறீங்க என்ன ஃபாலோ அப் ஒரு செந்தில் பாலாஜி பிடிச்சி உள்ள வச்ச பிறகு இந்த நூறு இடத்துல பண்ணிக்கிறீங்க நீங்க தினமும் காலையில் ஒரு தடவை மத்திய ஒரு தடவை ஈடி போனால் போதுமா அப்போ இதுக்குள்ள ஒரு அரசியல் உள்நோக்கம் இருக்குது கூட்டணிக்கு போனா ஒன்று போரினா ஒன்றுங்கிற மாதிரி மற்றவங்க எல்லாம் விமர்சனம் பண்ணுறதுக்கு ஆளாகிற மாதிரி ஈடி நடந்துக்கிறது தான் மிகப்பெரிய கேள்வியைக்குரியார் அப்போது ஏடிஎம்கே வந்து கூட்டணிக்குள்ளே போயிருந்ததுன்னா விஜயபாஸ்கர் போயிருக்க மாட்டாங்க அப்படித்தானே வருது அப்போ ஏற்கனவே மற்றவங்க சொன்னது கூட்டாகுற மாதிரி அதுக்கு வந்து இடம் கொடுக்கக்கூடாது நீங்கள் என்ன ஈடி வந்து நீங்கள் வந்து என்ன தான் பண்ணிக்கிறீங்க சொல்லுங்கள் ஏன் வந்து மணலில் வந்து நீங்கள் வந்து பேரெல்லாம் சொன்னீங்க அவங்க பேரெல்லாம் சுட்டி காட்டினீங்க கரையாளம் பேரெலாம் சுட்டி காட்டி எல்லா அமைச்சருடைய பெரிய பொதுப்பணித்துறை அமைச்சர் எல்லாம் கொண்டு போய் நெருக்கி கொண்டீங்க இப்போ ஏழு மாவட்ட கலெக்டர் வந்து அப்பீல் ஆகணும்னு சொன்னீங்க இவ்வளோ நாளாக உங்களுக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்கு இவ்வளோ நாளாக சார்ஜி போட்ருக்கு அப்போ நீங்கள் ஏன் வந்து ஈடி வந்து இது இது மாதிரி ஒரு அரசியல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகணும் ஓகே